ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இங்க உருகி கொண்டிருக்கிறேன் விரக தாபத்தினாலே என்று உரைப்பியாகில், அப்படி நீ போய் சொன்னையானால் எனக்கு அதுக்கு ஒப்பான இன்பம் வேற எதுவும் கிடையாது. எனக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி அதுதான். என்னை பத்தி யார் போய் பெருமாளிடத்துல சொல்லுவாள் என்றுதானே ஏங்கி இருக்கிறேன். இது ஒப்போது எமக்கு இன்பமில்லை. நான் மீன் கொத்த போனேனா பெருமாளை பார்த்துட்டு வான்னு சொல்றேன். எங்க பிரசாதம் கொடுத்தா கூட எனக்கு கொடுக்க மாட்டாளே, நான் எங்க சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு இங்க வாயேன், நான் இங்க நிக்கிற என்னுடைய தோட்டம் பூரா உனக்குதான். இந்த தோட்டம் கிளர் நிலமாயில்லை, பசுமை மிக்கதான இந்த களம் பைங்கால மீதெல்லாம் உனதேயாகும். இந்த தோட்டம் எல்லாம் உனக்கேதான். இதுல பழன மீன் வந்துண்ண, இதுல உள்ள ஜலாசயத்திலே துள்ளி விளையாடக்கூடியதான அந்த மீன்களை உனக்கு நான் தருவேன். உன்ன தருவன், உன்னுடைய ஜோடியும் இங்க அழைச்சுன்னு வந்துடும். தந்தால், ஏன்னா எனக்கு பெருமாளுக்கு தூது போனதுனாலே எனக்கு நீ உறவினனா ஆயிட்ட இல்லையா, உனக்கு நான் விருந்து நடத்தணும். ஏன் அப்படின்னால் அவ்வளவு வானரத்தையும் பெருமாள் பிராட்டிக்கு தூது அனுப்பிச்சாரே. கண்டேன் சீதையேன் திரும்பி வந்த அவ்வளவு வானரர்களுக்கும் மதுவனத்துல அவர் டின்னர் நடத்தினார் இல்லையா, அதுபோல எனக்கு தூதாக போய் திரும்பி வர உனக்கு ஒரு டின்னர் நான் நடத்தணுமே. என் தோட்டத்துல உள்ள ஜலாசயம், அதுல நிறைய மீன் இருக்கு, அந்த மீனை உனக்கு தருவேன், நீ கொத்தினியானால் சூ அப்படின்னு நான் விரட்டவே மாட்டேன். உன்னுடைய ஜோடியையும் அழைச்செண்டு வா, இரண்டு பேருமாக அப்புறம் என்னுடைய பந்துக்களாக நீங்கள் ஆயிடுவீர்கள். தந்தால் இங்கே வந்து இனிது இருந்து உன் பெடையும் நீயும், இங்கேயே வந்து நீயும் உன்னுடைய பெடை பெண் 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 நாரை நீங்க ரெண்டு பேருமாக சேர்ந்து ஒரு இரு நீளத்தில் விசாலமான இந்த தோட்டத்திலேயே இன்பம் எய்தலாமே, விளையாடலாமே என்று சொல்லுகிறார். இதெல்லாம் எல்லாமே ஆச்சாரியன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
எப்பொழுதுமே ரெண்டு அர்த்தம் உண்டு இதுல. பிறருக்காக சொல்ற அர்த்தம், தனக்காக சொல்லிக்கிற அர்த்தம்னு வியாக்கியானத்துல ரெண்டும் உண்டு. அருகால் வண்டே அப்படின்னு சொன்னால், அருகால் வண்டு அப்படிங்கிறது வண்டுக்கு ஆறு கால்னு சொல்லித்து, ஆறு கால் நடந்து, நடந்துங்கிறது நடத்த, நடத்தைங்கிறது கர்மா, கர்மாங்கிறது ஷட் கர்மா. காலையிலே எழுந்து கொண்டு ஆன்மீகத்துல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு காலையிலேயே எழுந்து கொண்டு ராத்திரி வரையிலும் ஒரு ஆச்சாரியனுக்கு ஆறு கர்மாக்கள் சொல்லப்படுறது. அதத்தான் இங்க ஆறு கால் என்று வைக்கிறது. ஆறு கர்மா அபிகமனம், உபாதானம், இஜ்யை என்று சொல்லும்படியான அப்புறம் யோகம். ஆறு கர்மாக்கள் ஒரு நாளைக்கு சொல்லப்படுகிறத இங்கே ஷட் கர்மா என்று சொல்லுகிறது. மற்றொன்று இங்கே நீயும் உன் பெடையும். இந்த வண்டு நீ திருக்கண்ணபுரம் போரே, மீன் பிடிக்க போரே அப்படின்னு சொன்னது பெருமாளை தரிசனம் பண்ணி விட்டு அங்க பிரசாதம் வாங்கிக்கிறது தான். அது யாரு? ஆச்சாரிய லட்சணம். அந்த பிரசாதம் வாங்கிக்கிறத நீ இங்க வந்து இருந்து நீ என்னுடைய விசாலமான தோட்டத்திலேயே திருவாராதனம் பண்ணி கொண்டு இந்த குடியிலேயே ஆச்சாரியனை இருக்கும்படி சொல்றார். என்னை பத்தி சொல்லு பெருமாள் இடத்துலங்கிறது ஆச்சாரிய லட்சணம். ஆச்சாரியம் தானே பெருமாளை சொல்லணும். நீயும் உன் பெடையும் என்னுடைய வீட்டிலேயே இரு என்று சொன்னார். பகவத் விரகத்துல இருக்கக்கூடிய எனக்கு ஆச்சாரியனோட இருந்தாலாவது பகவானோட கூட இருக்கிறதாக ஒரு மனோபாவனை திருப்தி வரும். என்னால் ஆச்சாரியன் எப்பொழுதுமே பெருமாளை பத்தி சொல்லின்றிருப்பார். அதனாலே மனசுக்கு ஒரு சமாதானம் வரும். அப்படிங்கிறதுனால நீயும் உன் பெடையும் அப்படிங்கிறது ஆச்சாரிய பத்னி. ஆச்சாரியனை எப்படி பூஜிக்கணுமோ அப்படி ஆச்சாரிய பத்னியையும் பூஜிக்கணும். அப்படிங்கிறதுனாலே நீங்கள் இருவரும் இவ்விடத்துல வந்து தங்கினீர்களானால் நீங்கள் இது எல்லாம் உங்களுடைய சொத்தாக, நான் இருக்கும் இடமெல்லாம் உங்களுடைய சொத்தாக நீங்கள் இந்த இரு நிலத்தை இன்பம் எய்தலாமே. என்ன இன்பம் என்றால், ஒரு சிஷ்யனை காப்பாத்தினோம், ஒரு சிஷ்யனுக்கு காது நிறைய பகவத் விஷயம் சொன்னோம் என்கின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கே, அதுவே உங்களுக்கு இன்பம் என்று இதுக்கு தாத்பரியம். தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்றுலகமூன்றிணையும் திரிந்தோர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாளவூர்ந்த வரையுருவின் மா களிற்றைகி தோழி என்றன் பொன்னிலங்கு முளைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி செய்தி என் நிலங்கமெல்லாம்.
என்னில் அங்கமெல்லாம் வந்தின்பமெய்த எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பன் நானே. இது ஒரு அழகான பாசுரம். இந்த பாசுரத்துல பிரணயகலகம் பண்ணிண்டாவது அப்பவும் அழுதுன்னு இருப்பேன் என்று சொல்லுகிறார். இப்ப கிடைக்காம அழறேன், எப்படி இருந்தாலும் நான் அழ போறேன்.